பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு லண்டன் மாநகரில் ஓட ஓட விரட்டப்பட்ட ஈவேரா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக இதுவரை இந்த அரசியல் தளத்தில் மட்டுமே சூதினையும் சூழ்ச்சியையும் செய்து வந்த திராவிடம் இப்பொழுது புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மத்தியிலும் சூதினையும் சூழ்ச்சியையும் செய்ய தொடங்கிவிட்டது. இந்த திராவிடத்தினுடைய சூதினிலிருந்தும் சூழ்ச்சியிலிருந்தும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நமது உறவுகள் ஈழத்தமிழர்கள் மிகுந்த அவதானிப்போடு வாழ வேண்டிய அவசியம் இருக்குது. மிகுந்த அவதானிப்போடு இவர்களை அணுக வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக இந்த காணொலி பதிவை பார்க்கின்ற உறவுகள் தங்களுடைய இணைப்பில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு இந்த காணொலி பதிவை பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லண்டன் மாநகரில் ஓட ஓட விரட்டப்பட்ட ஈவேரா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இது என்ன, இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, என்னென்ன இதற்கான பின்புலம் என்பது குறித்து பேசுவதற்கு முன்னாடி இன்னைக்கு காட்சி ஊடகங்களில் இரண்டு முக்கியமான அவதூறுகள் அண்ணன் சீமான் அவர்களை சுற்றி பரப்பப்பட்டிருக்கின்றது. ஒரு அவதூறு என்னவென்றால், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரடியாக வந்து சொன்னால் கூட, எப்படி தலைவரே வந்து நேரடியாக சொன்னால் கூட ஈவேரா அவர்களை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கின்ற ஒரு வதந்தி. அது போன்ற எந்த செய்தியையும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் சந்தித்த செய்தியாளர் சந்திப்பில் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. அதனால் இது முழுக்க முழுக்க அவதூறு வதந்தி. இன்னொரு மிக முக்கியமான செய்தி அவதூறாக பகிர்ந்து கொண்டிருக்கிறது என்னன்னா, அதாவது தலைவர் அவர்கள் இறுதி கட்டத்தினுடைய ஈழ போராட்டத்தை என்ன நம்பி தான் விட்டுட்டு போனாங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாக மிகப்பெரிய அவதூறானது இந்த காட்சி ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகின்றது. அதுலேயும் என்னென்னா, அப்படியா, அது மாதிரி இப்போ விட்டுட்டு போனாங்களா, இது உண்மையா அப்படின்னு புலம்பெயர்ந்து இருக்கின்ற ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து பேட்டி எடுக்கிறது மாதிரியும், அதை எடுத்து வந்து இங்கே பாருங்க அவங்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற போல ஒரு கருத்து உருவாக்கத்தை இந்த தளத்தில் உருவாக்குவதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் மிக தெளிவாக இந்த விஷயத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் அது கருத்தை பதிவு செஞ்சுட்டு நம்ம காணொலி பதிவினுடைய கருத்துக்கு போயிடுவோம். என்ன கருத்து அப்படின்னு சொன்னால், தந்தை செல்வா காலத்தில் வந்து இந்த ஈவேராவை அணுகி எங்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு, தமிழர்களினுடைய தனிநாடு கோரிக்கைக்கு, தமிழர்களினுடைய அரசியல் இறையாண்மை போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை தரணும், உங்களுடைய விடுதலை இதழில் எங்களுடைய விடுதலை போராட்டம் குறித்து நாங்கள் அனுப்புகிற செய்தியை நீங்கள் பகிர்ந்துக்கணும், பகிர்ந்து கொண்டு பிரசுரம் செய்யணும் அப்படின்னு கேட்ட பொழுது இந்த ஈவேரா என்ன சொன்னவென்றால், நானே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை செல்வா அவர்கள் கொடுத்த இந்த போராட்டம் குறித்த அந்த அரசியல் பார்வை குறித்த தன்னுடைய செய்தியை, அதாவது தந்தை செல்வா அவர்கள் கொடுத்த செய்தியை பிரசுரிக்க மறுத்தவர் தான் ஈவேரா. அதனால ஈழ விடுதலை போராட்டமும் சரி, அங்கே தலைவர் முன்னெடுத்த போராட்டமும் சரி, அவருக்கும் இங்கு இருக்கின்ற ஈவேராவுக்குமான தொடர்பு வந்து எந்த காலகட்டத்திலே உடைக்கப்பட்டது என்றால், நானே ஒரு அடிமை, உனக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு சொன்ன அந்த நொடியிலிருந்து அந்த விடுதலை போராட்டத்திற்கும் இங்கே இருக்கின்ற நொந்தை பெரியாருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஈழத்தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இவர்கள் அதாவது திராவிட தலகர்த்தர்கள், திராவிட சித்தாந்தத்தில் வேலை பார்த்தவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் தலைவரோடு போய் நின்னாங்க, தலைவருக்கு உதவியாக நின்னாங்க, தலைவர் வந்து இவர்களை பார்த்தார்கள், இங்கிருந்து அவங்க போனாங்க, இதெல்லாம் சரி, இதெல்லாம் சரி. அது எந்த காலகட்டம் வரலைன்னா சரியாக 2004வது வருடம், 2004வது வருடத்திலிருந்து அதற்கு முன்னாடி வரலையும் தான். அதற்கு பின்னாடி திராவிட தளத்திலிருந்து எந்த திராவிட தலைமைகளையும் தலைவர் அவர்கள் அழைக்கவில்லை, அழைத்து பேசவில்லை, அவர்களிடம் தங்களுடைய விடுதலை போராட்டம் குறித்து விவாதிக்கவே இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, 1973லேருந்து 73 காலகட்டத்திலிருந்து இவர்களோடு தொடர்பில் இருந்த தலைவர் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் தங்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக என்னென்ன வேலையை தமிழகத்தில் செய்யுங்கன்னு ஒவ்வொரு தலைவர்களும் சந்திக்கும் போதும் அவர்களிடம் வந்து கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தார். ஆனால் இவர்கள் ஒரு பொழுதும், அதாவது அங்கே போய் அங்கே ஈழத்துக்கு போன பிறகு தலைவரை சந்தித்த பிறகு தலைவரை சந்தித்து புகைப்படம் எடுத்த பிறகு அவர் சொல்கிற கோரிக்கையை வந்து செவிசாய்த்துட்டு வருவாங்களே ஒழிய, இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவர் சொன்ன எந்த செய்தியையும் இங்கு பரப்பப்படுவதும் இல்லை, இங்கு வந்து அதற்கான முன்னெடுப்புகளையும் எடுக்கிறது இல்லை. அப்போ ஒரு காலகட்டத்தில் தலைவர் அவர்கள் இது இது அந்த அங்கிருந்து நம்ம சொல்கிற எந்த செய்தியும் இங்கே கேட்க மாட்டேங்கிறாங்க, இதற்கு என்ன காரணம்னுட்டு விசாரிக்கும் பொழுது இங்கே உள்ள அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களால் வந்து செயல்பட முடியும், நீங்கள் வந்து போராட்ட களத்திலிருந்து இதை செய்ய அதை செய்யணும்னு இங்கே சொன்னீங்கன்னா எங்களால் அதை வந்து செய்ய முடியாது அப்படின்னு யார் சொல்கிறா? இங்கே அதாவது அங்கே போய் நாங்கள் தலைவரை பார்த்தா அவர் கூட இன்னும் அப்படி இப்படின்னு சொன்ன பல பேர் வந்து தமிழகத்துக்கு வந்த பிறகு நீங்கள் ஏன் தலைவர் சொன்னதை அமுல்படுத்தலை, தமிழ் தலைவர் சொன்னதை வந்து நீங்கள் ஏன் வந்து அந்த அணுகுமுறையை வந்து செயல்படுத்தலை என்று கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில் இப்படியாக இருந்தது. அதனால் 2004க்கு பிறகு இங்கு உள்ள திராவிட சித்தாந்தத்தையும் திராவிட தலைமையையும் தலைவர் அவர்கள் ஒரு பொருட்டாகவும் மதிக்கலை. அதாவது 2004க்கு பிறகு இறுதி காலகட்டம் வரை அங்கிருந்து யாரையும் அழைக்கலை அப்படிங்கிற உண்மையையும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் இங்கு உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம இங்கே வந்துருவோம். எங்கே வந்துருவோம்? லண்டனில் ஓட ஓட விரட்டப்பட்ட ஈவேரா என்பது குறித்து நம்ம வந்துருவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த திராவிட அண்டா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது வழக்கம் போல் சேட்டையை காட்டிய தம்பிகள், எங்கே லண்டனில் சேட்டையை காட்டிய தம்பிகள் கைது செய்யப்பட்ட, என்ன போலீசார், லண்டன் போலீசாரால் கைது செய்யப்பட்ட தம்பிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இன்னும் சில பேர் வந்து அப்படி இப்படி, ஏன்னா அங்கே வந்து இது சரியாக இந்த காரணம் துவக்கப்பட்டது மிக தவறு, இது யாரால் தொடங்கியிருந்தாலும் இது தவறு அப்படி இப்படின்னு விவாதங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இன்னும் ஒரு சில பேர் வந்து இன்னும் கூடுதலாக போய் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ உலக தமிழர்கள் மத்தியில் வந்து இரண்டு பிரிவாயிருச்சு, தராவிடமா இந்த தமிழ் தேசியமாங்கிற ரெண்டு பிரிவாயிருச்சு, அங்கிட்டு தலைவராக இங்கிட்டு வந்து ஈவேராவாங்கிற பிரிவாயிருச்சு. இந்த பிரிவினைக்கு மிக முக்கிய காரணம் சீமான் தான், அதனால இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர் சீமான் தான் அப்படி இப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வழக்கமாக உண்மையாக இங்கே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதோடைய அரசியல் படிநிலை வளர்ச்சியை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல வந்து திராவிட முகமூடியை அணிந்து கொண்டு, அந்த திராவிடம் என்கின்ற இல்லாத சித்தாந்தத்தை அணிந்து கொண்டு இவர்கள் செய்கின்ற எல்லா முள்ளமாரி வேலை, முடிச்சவைக்கு வேலை, கட்ட பஞ்சாயத்து வேலை, அரசியல் தளத்தில் அதிகாரத்தை பெறுகின்ற வேலை, அரசியல் தளத்தின் அதிகாரத்தை வைத்து திருட்டு வேலை செய்கின்ற வேலை, இது எல்லாத்தையும் செய்து கொண்டு இல்லாத ஒரு ஈவேராவை ஒரு புனிதமான பிம்பமாக கட்டமைக்கப்பட்டு நாங்கள்லாம் இவர்களுடைய வாரிசு, நாங்கள் இவங்களுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சாங்க. ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கொள்ளை அடிச்சுட்டு ஒருத்தன், கொலை செஞ்சுட்டு ஒருத்தன், கட்ட பஞ்சாயத்துட்டு செஞ்சுட்டு ஒருத்தன், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திட்டு ஒருத்தன், எல்லா திருட்டு பாயசங்களும் ஒரு குட்டிச்சவருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ குட்டிச்சவருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களா வெளி உலகத்துக்கு காட்டணும், அம்பலப்படுத்தணும்னா குட்டிச்சவரை உடைக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அது இப்பொழுது உடைக்கப்பட்டு விட்டது. எது குட்டிச்சவர்? ஈவேராங்கிற குட்டிச்சவர் தான். அப்போ இந்த குட்டிச்சவரை உடைச்ச பிறகு இங்கே வந்து பதறிட்டாங்க. பதறின பிறகு ஈவேரா இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈவேராவே ஆச்சு அசிங்கப்படுத்திட்டாரு, அப்படி படுத்திட்டாரு, இப்படி படுத்திட்டாருன்ற ஒரே புலம்பல். இதில் வந்து ஒருத்தன் இங்கே திருமுருகன் காந்தின்னு ஒருத்தன் புரோக்கரு இங்கேருந்து போய் 17 நாள் 10 நாள் சொன்னாங்க. 100 பேரோடு பரப்புரை செய்கிறார். யாரு? யாரு? தோழர் திருமுருகன் காந்தி. எத்தனை ஓட்டு வாங்கினாரு? 222 ஓட்டு. இந்த 222 ஓட்டுக்கு 10 நாள் எத்தனை பேர்? 100 பேரோட வேலை செய்கிறார் அப்படின்னு. இது போன்றது. இந்த இப்போ களத்தில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலினுடைய முடிவு வந்த பிறகு ஐயோ அடி வாங்கி விட்டான், ஐயோ செத்துட்டோம் அப்படின்னு நினைச்ச இவங்களுடைய ஒட்டுக்குழுக்கள், இவங்களுக்கு உதவுகின்ற ஒட்டுக்குழுக்கள், விடுதலை போராட்டத்துக்கே ஒட்டுக்குழுக்கள் இருந்துச்சு எதிராக வேலை செய்வதற்கு. இப்போ ஈழத்தில் வந்து ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு கோரிக்கை வலுப்பெறுதுன்னா அதை வந்து சிதைத்து விடுவதற்கும் அதை கலைத்து விடுவதற்கும் உலகத்தில் அங்கங்கே ஒட்டுக்குழுக்களை வைத்து இந்த திராவிடமும் அந்த ராஜபக்சே குரூப்பும், திராவிடம் வேற ராஜபக்சே குரூப்பு வேறன்னெல்லாம் நீங்கள் நினைச்சிடாதீங்க. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலையும் திராவிடம் மறைமுகமாக செய்ததை ராஜபக்சே நேரடியாக செஞ்சான். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வேற்றுமை, ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை, ரெண்டு பேருமே தமிழ் இனத்திற்கு எதிரானவர்கள், தமிழ் இன பகைவர்கள் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்போ அங்கங்கே இருக்கிற ஒட்டுக்குழுக்களை வைத்து இந்த திராவிடம் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த அரசியல் தளத்தில் வந்து ஒரு மாதிரியான அரசியல் தத்துவ சண்டை ஒரு புள்ளியில் வந்து எங்களுக்கு எங்களது தேசிய தலைவர், திராவிடத்திற்கு ஈவேரா, நாம் பார்த்துருவோம், எங்களுடைய தேசிய தலைவரா உங்களுடைய ஈவேராவா அப்படின்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற இந்த சூழல், கள சூழல் எப்படி அமைஞ்ச பிறகு, ஐயையோ ஈவேராவை இங்கே நம்ம பலி கொடுத்துட்டோம், உலகமெங்கும் இருக்கின்ற அந்தந்த தமிழர்களினுடைய தளத்திலேயாவது ஈவேராவை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டுக்குழுக்களின் மூலமாக லண்டன் மாநகரில் ஒரு சந்திப்பு, ஒரு கருத்தரங்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த கருத்தரங்கினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? உண்மையிலேயே தலைப்பு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே இது வந்து தேவையற்ற வேலை, இந்த வேலையை செய்தவர்களை வந்து கடுமையாக தண்டிக்கணும், இந்த வேலையை வந்து முன்னெடுத்தவர்கள் வந்து நமக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதாவது என்றும் தமிழர் தலைவர் பெரியார். எப்படி தமிழர் தலைவர் பெரியார், அப்போ தலைவர் தேசிய தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? சரி, இது இங்கனாலும் இந்த முண்டை கலப்பை, அதாவது ஈவேராங்கிற ஒரு ஆள் இங்கே தேவைப்படுறாரு, இந்த அரசியல் மல்லமாரிக்கு, திருட்டு பயல்களுக்கு, திராவிட தலகர்த்தர்களுக்கெல்லாம் அந்த ஆள் தேவைப்படுறாரு. ஈவேரா புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களுக்கு எந்த விதத்தில் தேவைப்படுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ வந்து இங்கே பலி கொடுக்கப்பட்ட ஈவேராவை வெளிநாட்டிலாவது நம்ம மீட்டெடுத்துருவோம்னு சொல்லி தான் என்றும் தமிழர் தலைவர் பெரியார் அப்படிங்கிற கருத்தரங்க கடந்த 8ஆம் தேதி லண்டன் மாநகரத்தில் ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியல, ஏற்கனவே சுப வீரபாண்டியன் போய் லண்டன் மாநகரிலிருந்து துரத்தப்பட்டு வந்தவர். அதாவது இந்த மாதிரியான வேலைகளை செய்து என்றும் தமிழர் தலைவர் கலைஞரே என்று அங்கே போய் பேசினா அவன்லாம் கலைஞர் மேலே குலகாண்டில் இருக்கிறான். அப்போ அவன்கிட்ட போய் என்றும் தமிழர் தலைவர் கலைஞரே, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் பெரியாரே அப்படின்னு பேசணுன்னு அங்கிருந்து அசிங்கப்பட்டு துரத்தப்பட்டு விட்டார். அதுக்கு முன்னாடி வந்து வை கோபால்சாமி அவர்கள் வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புருடாவை விட்டு அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார். அதன் பிறகு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அங்கே போயிருந்தார். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நம்ம பேச வேண்டியதில்லை. அதன் பிறகு இப்போ கொளத்தூர் மணியெல்லாம் 5% ஈழத்தமிழருக்கு ஆதரவு 5% தான். எத்தனை காலத்துக்கு வந்து ஈழத்தமிழர்களை வைத்தே நாங்கள் வந்து கலைஞர் குடும்பத்துக்கு சேவை செய்யாமல் இருக்கிறது, அதனால இனி கலைஞர் குடும்பத்துக்கு நாங்கள் சேவை செய்ய போகிறோம், எங்களுடைய ஆதரவு ஈழத்திற்கு 5% தான் சொன்ன காலகட்டத்திலிருந்து அங்கே கூப்பிடுறதில்ல. அதே போல் நம்ம பொலிட்டிக்கல் புரோக்கர் திருமுருகன் காந்தி போன்றவர்கள் இங்கிருந்து போய் நோர்வேயிலெல்லாம் பார்த்து இவருடைய தன்னுடைய ஈகோயிஸ்டிக் அப்ரோச் பண்ணோன்னுமே அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இப்போ இங்கிருந்து திராவிட தலகர்த்தர்கள் எல்லாருமே போகிற சூழல் அங்கே இல்லாமல் போயிடுச்சு. இவங்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்துகிற அந்த சூழல் அங்கே உள்ளவங்கள்ட்ட இல்லை. இப்போ அதனால என்னன்னா, அங்கங்கு இந்த சிங்களர்களுக்காக வேலை செய்கின்ற ஒட்டுக்குழுக்கள் இருக்கு இல்லையா, ஒட்டுக்குழுக்கள், அந்த ஒட்டுக்குழுக்களை இந்த சேனல் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் பெரியாரை வச்சு ஒரு கருத்தரங்கு செய்யுங்க, நீங்கள் பெரியாரை வச்சு ஒரு கருத்தரங்குக்கு செய்யுங்க, அந்த கருத்தரங்குக்கு தலைப்பு வந்து தமிழர் தலைவர் பெரியார் என்று போடுங்க. இங்கே போட்டிங்கன்னா ஈழத்தமிழர்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அவர்கள் இதுவரையிலையும் வந்து தனது தேசிய தலைவராக சுமந்து இதுவரையிலையும் கொண்டாடி அந்த தேசிய தலைவரினுடைய கட்டளைக்காக தன்னுடைய உயிரை ஈகம் செய்தவர்களினுடைய குடும்பத்து வாரிசாக இருக்கிற அவங்க தேசிய தலைவரை தூக்கி தூர போட்டுட்டு உடனே வந்து என்ன செய்வாங்க, இந்த பெரியாரை வச்சு கொண்டாடிடுவாங்க. அதனால இந்த வேலையை செய்யுங்கன்னு ஒரு 4-5 ஒட்டுக்குழுக்கள்கிட்ட சொன்ன பிறகு அங்கே இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு விரட்டி அடிச்சிட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த திராவிட ஊடகங்கள், சில யூடியூபர்ஸ், இந்த அண்டா மாதிரியான ஆட்கள், ஐயோ அங்கே தம்பிகளை பிடிச்சிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க. அங்கே அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை. நீங்கள் வந்து ஒரு கருத்தரங்கை நீங்கள் எடுக்கிறீங்க, முன்னெடுக்கிறீங்க. அந்த கருத்தரங்கு இங்கெல்லாம் வந்து கருத்தரங்கில் மற்றவங்க பேசணும் பேசக்கூடாது, அதாவது இந்த கருத்தரங்கில் வந்து இந்த கருத்தில் வந்து உடன்படாதவர்கள் வரக்கூடாது அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? அங்கே அது மாதிரி கிடையாது. நீ ஒரு கருத்தரங்குன்னு ஒன்று நடத்தினா மாற்று கருத்து உள்ளவனும் அங்கே உள்ளுக்கு வரலாம், தன்னுடைய கருத்தை பதிவு செய்யலாம். அப்படி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறது வந்து குற்ற தண்டனையாக ஆகாது. அதனால இவர் வைத்திருக்கிற தலைப்பு தவறானது. தமிழர் தலைவருங்கிறவர் வந்து பெரியார் கிடையாது, புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களுக்கான தலைவர் வந்து தேசிய தலைவர் தான். அதனால இவங்க ஒரு பொய்யான பரப்புரையை இந்த இடத்துல வந்து பரப்புரை செய்யறதுக்கு பார்க்கிறாங்க, இது எங்கள் தலைவரை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, அதனால இந்த கருத்தரங்கு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே போய் கருத்தரங்கு முடிச்சு விட்டுட்டாங்க. இப்போ அதில் வந்து ஐயோ கருத்தரங்கு முடிஞ்சிருச்சே அப்படின்னு வருத்தப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அசிங்கப்பட்ட இவனுங்க போலீசார் தம்பிகளை தூக்கியது எங்கே தூக்குனுச்சு? எங்கே இது என்ன அறிவாலயத்தில் சுட்டு வச்சிருக்கிற வடையா? செந்தில்வேல் மாதிரி காக்கா போய் உடனே தூக்கிட்டு வந்துடுறதுக்கு அங்கே ஒன்றும் தூக்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை. இவ்வளோ பிரச்சனைக்கு உள்ள இந்த கருத்தரங்கை நீங்கள் நடத்தாதீர்கள் என்று சொல்லிவிட்டு லண்டன் போலீஸ் என்ன பண்ணிருச்சு, கருத்தரங்குக்கு மூடு விழா போட்டுருச்சு. இப்போ இது மாதிரி சூழலில் வந்து நம்ம எழுத்தாளர், கொதையாசிரியர் சோபா சக்தி போன்றவர்கள்லாம் இது போன்ற ஒரு விஷமத்தனம், இதை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் ஏதோ பதிவெல்லாம் போட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது. சோபா சக்திக்கும் ஈழ விடுதலை போராட்டத்திற்கும் தலைவருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவாக பேசணும்னாலே, இவர் இங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவர் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடி ஒற்றி, இங்கே உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்ற திரைத்துறையில் அடி ஒற்றி சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது அவருடைய தனித்திறமை மீது நம்மளுக்கு கேள்வியும் இல்லை, அதற்கான பதிலும் இல்லை. ஆனால் இவர்கள் வந்து ஒட்டுமொத்த ஈழ விடுதலைக்குமான ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இங்கே பேசுறது மிக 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 கேவலமானது. இவர்கள் இங்கு பிழைக்கிறாங்க இல்லையா, ஒரு ஒட்டுண்ணி போல பிழைக்கிறாங்க இல்லையா, யாரு? சோபா சக்தி மாதிரி ஆட்கள் இந்த திராவிட பெரிய பன்னிகளோடு நின்றுக்கிட்டு சின்ன பன்னி மாதிரி வேலை செய்கிறாங்க இல்லையா, இது பாதிக்கப்பட்டுருச்சே அப்படிங்கிறதுனால தான் அந்த பதிவுகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதன் பிறகு இந்த டிவைடிங், இந்த பிரிவினை எப்படி வருது, எதனால் வருது அப்படின்னு நீங்கள் இதனுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, ஒரு காலத்தில் தமிழ் தேசியம் அப்படின்னு வளர்ந்து கொண்டு வருது. ஒரு குறிப்பிட்ட சூழலில் வந்து தமிழ் தேசியத்தினுடைய அரசியல் போக்கை தீர்மானிக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்கள் ஈழத்தில் வந்து தலைவரை சந்தித்து வந்து விட்டார், அதனால் அவர் வந்து ஒரு தீவிரவாதி, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையற்றவர், இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர் அப்படின்னெல்லாம் இதே திராவிட வாய்கள் தான் பேசினுச்சு. இப்போ நான் பேசுறது வந்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கு. அப்போ அன்னைக்கு வந்து தலைவரை சந்தித்து விட்டு வந்தார், அதனால் இவருக்கும் இந்த மண்ணின் அரசியலுக்கும் வந்து தொடர்பு இல்லை, இந்த மண்ணு வந்து இந்திய ஜனநாயகத்தை ஒற்றி நடக்கக்கூடிய மண்ணு, அதனால வந்து தலைவர் அவர்கள், தேசிய தலைவர்கள் அவர்கள் வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக அவரை பார்த்துட்டு வந்துட்டாரு, அதனால இவர் அரசியல் தலைவராக இருக்கக்கூடாதுன்னாங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா, அந்த ஈழ விடுதலைக்கான நோக்கங்களை பட்டு தொட்டி எங்கும் 15 வருஷமா கொண்டு போய் சேர்த்த ஒரு மனிதரை ஒருவேளை இப்படி விட்டா இது சரியாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு வதந்தியை பரப்பி விட்டாங்க. அதன் பிறகு அது வதந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கு பயணம் சென்ற பொழுது அந்த பயண திட்டத்தை ஒருங்கிணைத்த அத்தனை களப்போராளிகளும் வந்து பதில் சொன்ன பிறகு இப்போ அடுத்தது ஆயுதத்தை எடுப்போம், அதாவது தலைவரை சீமான் சந்திக்கவில்லை என்கின்ற அவதூறு வந்து முறியடிக்கப்பட்டுருச்சு, அதனால அடுத்த ஆயுதத்தை எடுப்போம். அப்போ வந்து இவர் வந்து தலைவரா அல்லது ஈவேராவான்னு கேட்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு அல்ல, எங்கள் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அவர்கள் மீது எங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருந்தது அப்படின்னு. தலைவர் அவர்களுக்கு வந்து திராவிடம் குறித்த புரிதல் 2004க்கு முன்னாடி ரொம்ப தெளிவாக இருந்தது. 2004க்கு அப்புறம் மிக மிக தெளிவாக புரிந்து கொண்ட பிறகுதான் 2004க்கு அப்புறம் இவங்களை எவனையுமே அவர் கூப்பிட்டு பார்க்கல. அப்போ அந்த சூழல்ல இவங்க என்னன்னா இந்த களத்தினுடைய அரசியல் தன்மைக்கு பொறுத்து அப்புறம் பிரித்து விட்டுருவோம். ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள், சீமான் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பை வந்து பிரித்து விட்டுருவோம் அப்படின்னு ஒரு வேலையை பார்த்தாங்க. என்றும் தமிழர் தலைவர் பெரியாரே அப்படின்னு சொல்லி நிறுவுவதற்கு இன்னைக்கு வந்து பல தேசங்களில் நம்ம கருத்தரங்கு நடத்துவோம், அதை நடத்துவோம். ஏன்னா இவங்க போக முடியாது, இவங்களை கூப்பிட்டு அங்கே நடத்துகிற மாதிரியான சூழல் அங்கே இல்லை. அப்போ வந்து சிங்களர்களுக்கு வேலை செய்த ஒட்டுக்குழுக்களை வைத்து அந்த வேலைகள்லாம் நம்ம செய்வோம்னு சொல்லி செய்த பிறகுதான் இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு லண்டன்ல தொடங்கியிருக்கு. இப்போ இந்த லண்டன்ல வந்து அங்கு இருக்கின்ற தமிழ் தேசிய உணர்வாளர்கள், லண்டன்ல இருக்கின்ற தலைவரை வந்து போற்றுகின்ற, தேசிய தலைவரை மதிக்கின்ற உறவுகள் போய் அந்த கருத்தரங்கில் வந்து தன்னுடைய நியாயமான கருத்தை பதிவு செய்தனர். நியாயமான கருத்தை பதிவு செய்த பிறகு அந்த கருத்தரங்கமானது கைவிடப்பட்டது. இப்போ இது இதோட நின்று விடாது. ஏன்னா இந்த திராவிட சூதாட்ட குழுக்கள் வந்து என்ன பண்ணும்னா, ஆங்காங்கே இருக்கின்ற ஒட்டுக்குழுக்களோடு தொடர்பு கொண்டு உங்கள் ஊர்லேயும் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் ஊர்லேயும் நீங்கள் பண்ணுங்கன்ற வேலையை செய்யும். அப்போது உலகத்தில் இது போன்ற கருத்தரங்கு, அதாவது தமிழீழ தேசிய தலைவரை அவமதிக்கின்ற விதமாக அவரை தமிழர் தலைவர் என்பதை விடுத்துவிட்டு தமிழர் தலைவர் பெரியார் என்ற தலைப்பில் கருத்தரங்கு எங்கு நடந்தாலும் சரி அங்கு சென்று தங்களுடைய எதிர்ப்பை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். புலம்பெயர்ந்து வாழுகின்ற உறவுகள் அனைவருக்கும் இது வந்து கட்டாய கடமை. ஏன்னா ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு சரித்திர நாயகனினுடைய சரித்திரத்தை இந்த சூழ்ச்சியாளர்கள் வந்து மாற்றி அமைக்க நினைக்கிறாங்க. அந்த நினைப்புல வந்து நாம விடுதலை போராட்டத்தில் களத்தில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் செய்து அங்கே வந்து நமது விடுதலை போராட்டத்தை கொண்டு போனார்களோ அதே போல நமது தேசிய தலைவரினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உலகமெங்கும் வாழ்கின்ற ஒவ்வொரு ஈழத்தமிழருக்கும் இருக்கு. அதனால இது போன்ற ஒட்டுக்குழுக்கள் தன்னுடைய வேலையை ஆங்காங்கே செய்ய தொடங்குகின்ற இடத்திலேயே நீங்கள் போய் துடைத்து எறிந்து விடுங்கள் என்பதை பதிவு செய்து நாம மிக கவனமாக இருக்கணும். தமிழர்களை பொறுத்தவரையிலையும் இங்கே இருக்கிற தமிழர்களாக இருக்கட்டும், எங்கே இருக்க உலகில் எங்கு வாழுகின்ற தமிழர்களாக இருக்கட்டும், நம்ம பொறுத்தவரையிலையும் தமிழ் தேசிய இனத்தின் தலைவர் ஒரே ஒரு தலைவர் தான், நமது தேசிய தலைவர் தான். ஆனால் இந்த ஓங்கோல் குரூப்புக்கு, இந்த திருட்டு குரூப்புக்கு, இந்த திராவிட குரூப்புக்கு வேணால் எத்தனை தலைவர்கள் வேணாலும் இருக்கலாம். அவங்க வாழும்போது தூத்து தூத்துன்னு தூத்தி விட்டு இப்போ வந்து எனக்கு அவர் தான் தலைவர்னு கொண்டாடிக்கிட்டு வேணால் இருக்கட்டும். அது வந்து நம்மளுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இந்த இடத்துல தமிழ்நாட்டில் தமிழக அரசியலில் ஈவேரா என்கின்றவர் ஒன்றும் ஜஸ்ட் 222 ஓட்டு தான் ஈவேரா, வேற அவருக்கு எந்த பலமும் இல்லை அப்படிங்கிறது இந்த தேர்தலில் வந்து வெளிப்படையான பிறகு அங்கங்கே இருக்கின்ற இடத்துல வந்து ஈவேராவை நம்ம நிறுவுவோன்னு இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தினுடைய முதல் அடியிலேயே மிகப்பெரிய அடியை வாங்கி லண்டன்ல இருந்து ஓட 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 எது ஓட ஓட ஈவேரா வந்து இறங்கிட்டாரு. இங்கே ஐயோ முய்யோன்னு குத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில காட்சி ஊடகங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பிரச்சனை எப்படி தொடங்கி இருந்தாலும் சரி, இதற்கு யார் காரணம்? இதற்கு யாரும் காரணம் இல்லடா, இங்கே இருக்கின்ற இந்த திடல் திண்ணிகள் தான் காரணம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்பதை பதிவு செய்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற நமது உறவுகள் மிகுந்த அவதானிப்போடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நமது தலைவர், நமது இனத்தின் தலைவர் என்றென்றும் நமது தேசிய தலைவரே. அவருக்கு ஈடாக, அவருக்கு இணையாக எந்த மூத்திரச்சட்டியையும் நம்மளால் வச்சு பார்க்க முடியாது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.